குவைத் மண்டலம் தையா கிளையிலிருந்து ஜாய் ஹுசைன் அவங்க கேட்டிருக்காங்க, ஜனாசாவை எடுத்து செல்லும் போது பின்னாடி போகக்கூடியவர்கள் சப்தமாக சில வசனங்களையோ கலிமாக்களையோ சில அரபி கவிதைகளையோ படிக்கிறார்கள். இவைகளுக்கு குர்ஆன் ஹதீஸில் ஆதாரம் இல்லை என்பதை நான் கேள்விப்பட்டுள்ளேன். இவைகள் மதுஹபுகளுக்கும் எதிரானது என்று ஒரு அறிஞர் கூறினார். எனவே இவைகளை எதிர்க்கும் மதுஹப் கூற்றுக்களை தெளிவுபடுத்தினால் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பொதுவாக இஸ்லாத்துடைய அடிப்படை வந்து குர்ஆன் ஹதீஸ் தான். குர்ஆன் சொன்ன அடிப்படையில் ஒரு மூமினுடைய ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்வது நமக்கு மார்க்கம். பின்தொடர்ந்து செல்லும் போது இந்த துவாவை ஓதுங்க, இந்த மாதிரி செய்யுங்கன்னு மார்க்கத்தில் எதுவுமே இல்லை. அப்போ அமைதியாகத்தான் நம்ம செய்ய சொல்ல வேண்டும். குர்ஆன் ஹதீஸில் ஆதாரம் இல்லாவிட்டால் அது எல்லாமே வழிகேடு. குல்ல பிதாத்தில் லலாலா, ஒவ்வொரு பிதாத்துமே நபிகள் நாயகம் சொல்லாமல் ஏற்படுத்தப்பட்ட எல்லாமே லலாலா வழிகேடு. குல்ல லலாலத்தில் ஃபின்னார், எல்லா வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு நபிகள் நாயகம் எச்சரிக்கை பண்ணியிருக்கிறாங்க. மன் அஹதஸ ஃபி அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு, நம்முடைய மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை யார் உருவாக்குகிறாரோ ஃபஹுவ ரத்துன், அது மறுக்கப்படும் அப்படின்னு நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறாங்க. மன் அமில அமலன் ஃபலைஸ அலைஹி அம்ருன், யார் வந்து நாம் கட்டளையிடாத காரியத்தை செய்கிறாரோ ஃபஹுவ ரத்துன், அது மறுக்கப்படும் அப்படின்னு நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறாங்க. அப்போது மூமின்களை பொறுத்த வரைக்கும் குர்ஆன் ஹதீஸில் இல்லாவிட்டாலே நாம் அதை தவிர்ந்து கொள்வதுதான் ஈமானுடைய ஒரு அடிப்படை. இன்னமா கான கௌதல் மூமினின் இதா துஉ இலல்லாஹி வ ரசூலிஹி லியஹ்கும பைனஹும் அயகூலு சமிஅனா வ அத்தானா. அவர்களுக்கு மத்தியில் தீர்ப்பளிப்பதற்காக அல்லாஹ்வின் பக்கம் வாருங்கள், தூதரின் பக்கம் வாருங்கள் என்று அழைக்கப்பட்டால் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட மக்கள் என்ன சொல்வார்கள்? சமிஅனா வ அத்தானா, நாங்கள் செவியேற்றம் கட்டுப்பட்டோம். குர்ஆன் ஹதீஸில் இல்லாவிட்டால் அதை நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்பது ஈமானுடைய அடிப்படை. குர்ஆன் ஹதீஸில் இல்லாட்டாலும் மதுஹப்ல கூடாதுன்னு சொன்னால் தான் நான் ஏற்றுக்கொள்வேன் என்று சொல்ல என்ன கிடையாது, அது வந்து ஈமானிய ஒரு அடிப்படை கிடையாது. இருந்தாலும் இந்த மாதிரி காரியங்கள் ஜனாசாக்கு பின்னாடி இந்த சில கலிமாக்களை சொல்லிக்கிட்டு சில அரபி வாசகங்களை சொல்லிக்கிட்டு சப்தம் பண்ணிட்டு போகிறாங்களா இல்லையா, இது பிதஅத் என்று அவர்கள் எந்த மதுஹப்பை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அந்த மதுஹப்பிலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. உதாரணமாக அல் பஹ்ரு ராயிக் கன்சு தகாயிக் அப்படிங்கிற நூலுக்கு வந்து ஷரஹு ஹனஃபி மதுஹப் நூல், அதில் சொல்கிறாங்க வ எம்பகி லிமன் தபிய ஜனாசத்தன் அயுத்தீல சம்த, யார் வந்து ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்கிறானோ அவன் வாய்மூடி செல்வதுதான் சிறந்தது. வ யுக்ரஹு ரஃபு சௌத்தி பி திக்ரி வ கிராஅத்தில் குர்ஆனி வ கைரிஹிமா ஃபில் ஜனாசத்தி, சப்தமிட்டு திக்ர் செய்வது, சப்தமிட்டு குர்ஆன் ஓதுவது, இது அல்லாத வேறு காரியங்கள் ஜனாசாவில் செய்வது, இவை எல்லாமே வெறுக்கத்தக்கது. கராஹத்து ஃபீயா கராஹத்து தஹ்ரீமி, வெறுக்கத்தக்கது என்று சொன்னால் அது ஹராம் என்ற நிலையில் உள்ள கராஹத்து, வெறுப்பு அப்படின்னு செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. அல் ஜௌஹருன் நய்யிரா அப்படிங்கிற ஹனஃபி மதுஹப் நூலை சொல்லி காட்டுறாங்க. அலா முத்தபில் ஜினாசா, ஜனாசாவை பின்தொடர்ந்து சொல்லக்கூடியவர்களுக்கு மீது கடமையாகும் அஸ்ஸம்து, அவர்கள் வாய்புத்தி இருப்பது அவங்க மேலே கடமை. வயுக்ரஹு லஹும் ரஃபு சௌத்தி பி திக்ரி வல் கிராத்தி, குர்ஆன் ஓதுறது, திக்ர் செய்வது, இதெல்லாம் சப்தமிட்டு செய்வது அது வெறுக்கத்தக்கது அப்படின்னு செஞ்சிருக்காங்க, சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி துர்ருல் முக்தாரில் 6வது வால்யூம் 418 பக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. அது கலாமு ஃபில் மஸ்ஜிதி வ ஹல்ஃபில் ஜனாசத்தி வஃபில் ஹலாயி வஃபில் ஹாலத்தில் ஜிமாயி, பள்ளிவாசலில் இருக்கும்போது, ஜனாசாவுக்கு பின்னாடி போகும்போது, அது மாதிரி டாய்லெட்டில் இருக்கும்போது, மனைவியோடு தாம்பத்தியத்தில் ஈடுபடக்கூடிய நிலையில் பேசுகிறது வந்து வெறுக்கத்தக்கது. இதெல்லாம் வந்து மனைவியோடு தாம்பத்தியத்தை ஈடுபடும் போது பேசக்கூடாது அப்படிலாம் சொல்கிறாங்க பாருங்கள். அதெல்லாம் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் அதுக்கு எந்த தடையும் கிடையாது. பேசினா மார்க்கத்தில் குற்றம்லாம் ஒன்றும் கிடையாது. குர்ஆன் ஹதீஸில் அடிப்படையில் எது தப்பு இருக்கோ அதை நம்ம தவறு என்று விளங்கி கொள்ள வேண்டும். ஆனால் அவங்க எந்த மதுஹப் சரிங்கிறாங்களோ அந்த மதுஹப்பில் சொல்கிறாங்க, பள்ளிவாசலில் இருக்கும்போது பேசக்கூடாது, ஜனாசா பின்தொடர்ந்து செல்லும் போது சப்தம் உயர்த்தி என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது, டாய்லெட் போகும்போது பேசக்கூடாது. அப்போ அந்த விஷயங்கள் எங்கெல்லாம் சப்தத்தை உயர்த்தி பேசுவது தப்புன்னு சொல்கிறாங்களோ அந்த மாதிரி இடங்களில் உள்ள ஒரு இடம் எது? ஜனாசாக்கு பின்னாடி போகும்போது திக்ர் துவாக்களை வந்து சப்தமிட்டு சொல்லக்கூடாது அப்படின்னு சில சொல்லி காட்டுறாங்க. நம்ம தபீனுல் ஹக்காயிக் ஹனஃபி மதுஹப் நூலில் 3வது வால்யூம் 207வது பக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. வயுக்ரஹு லி முஷையிஹா, ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்பவர்களுக்கு ரஃபு சௌத்தி பி திக்ரி, சப்தமிட்டு திக்ர் செய்வது, வல் கிராத்தி கிராத் ஓதுறது, இது எல்லாமே வெறுக்கப்பட்டது. வ எதுக்குரு ஃபி நஃப்சிஹி, அவன் தான் உள்ளத்தில் தான் என்ன செய்யணும், திக்ர் செய்து கொள்ள வேண்டும். வ அலா முஷையில் ஜினாசத்தி அஸ்ஸம்து, ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்பவர்கள் வாய்புத்தி இருப்பது அவர்கள் மீது கடமையாகும். வயுக்ரஹு லஹும் ரஃபு சௌத்தி பி திக்ர் வ கிராத்துல் குர்ஆன், திக்ர் செய்வது, கிராத்துல் குர்ஆன் ஓதுவது, இவையெல்லாம் சப்தமிட்டு செய்வது வெறுக்கத்தக்கது. ஃபஇன்ன மின் சுனனில் முர்சலின், நபிமார்களுடைய அந்த சுன்னத்துகளில் உள்ளதுதான் அஸ்ஸுமாத், அது வாய்புத்தி இருக்கிற ஜனாசா பின்னாடி போகும்போது வாய்புத்தி போறது நபிமார்களுடைய சுன்னத்துகளில் உள்ளது. முஹாலிஃபன் லி அஹ்லில் கிதாப், யூத கிறிஸ்தவர்களுக்கு முரணாக வாய்ப்புத்தி இருக்கணும். அவங்க தான் ஜனாசா பின்னாடி போகும்போது டான்ஸ் ஆடிக்கிட்டு கூத்தடிச்சு சப்தமிட்டுட்டு போவாங்க. நாம் அந்த மாதிரி வாய்ப்புத்தி தான் போகணும் மதுஹபில் என்ன செய்கிறாங்க, சொல்லி காட்டுறாங்க. அப்போ இந்த ஜனாசா தூக்கிட்டு போகும்போது திக்ரு ஓதுறது, குர்ஆன் ஓதுறது, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படி சொல்கிறது, இதெல்லாம் வந்து கலிமா நல்ல வாக்கியம்தான். ஜனாசாக்கு பின்னாடி போகும்போது சொல்லுங்கன்னு இருக்குதா? குர்ஆன் வந்து அல்லாஹ்வுடைய வேதம் தான். ரசூலா ருக்குவில் ஓதாதீங்கன்னு சொன்ன பிறகு ஓதுனா அது பாவமாயிருமா இல்லையா? சுஜூதில் ஓதாதீங்கன்னு சொன்ன பிறகு ஓதுனா பாவமாகுமா இல்லையா? அப்போ நபிகள் நாயகம் ஜனாசாவுக்கு பின்னாடி ஓதுவதற்கு எந்த திக்ரு துவாக்கள் எந்த வாசகத்தையும் அவங்க சொல்லி தரல. அப்புறம் என்ன அர்த்தம்? அமைதியாக செல்லணும். அது ஒரு மரணம், ஆகிரத்தை நினைவு கூர்ந்து கொண்டு நாம் பின்னாடி அமைதியாக வாய்ப்பூத்தி செல்ல வேண்டுமே தவிர சப்தமிட்டு ஓதுவதற்கு, எந்த வாசகங்களையும் சொல்வதற்கு மார்க்கத்தில் ஆதாரம் இல்லை. அதுவே மூமினுக்கு போதுமானது. இருந்தாலும் அவங்க எந்த மதுஹபு சரின்னு சொல்கிறாங்களோ அந்த மதுஹபுலேயே என்ன செய்யப்பட்டு சொல்லப்பட்டு. பொதுவாக மதுஹப் விஷயத்தில் வந்து நாம் இன்னொரு விஷயத்தை விளங்கிக்கணும். திடீர்னு கூடாது நம்ம வாசகங்களை எடுத்து காட்டுவோமா? யாராவது கூடுன்னு சொல்லி வச்சுருப்பாங்க, அதை எடுத்து பார்த்தீங்களா மதுஹபை மறைச்சிட்டாங்கம்பாங்க. அதனால் நம்ம வந்து மதுஹபில் கூடாது சொல்லப்பட்டு இருக்கிறது, இது நமக்கு ஆதாரம் கிடையாது. உன் மதுஹபில் உள்ள உலமாக்களே இப்படி சொல்லியிருக்கிறாங்கப்பா, நீ பார்த்துக்கங்கிறோம். நமக்கு ஆதாரம் இதுதான், குர்ஆன் சொன்னாதான். அதில் ஒன்று ஆதாரம் இல்லை என்று சொன்னால் மார்க்கம் என்ற பேர் செய்யக்கூடாது. அது பித்அத்து, அது வழிகேட்டில் கொண்டு போய் சேர்த்துரும், அது நரகத்தில் கொண்டு போய் என்ன செய்துவிடும், சேர்த்து விடும் என்பதை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும்.